நம்ம நல்லா இருக்கீங்களா? என் தம்பிங்களா நல்லா இருக்கீங்களா? உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதுவும் மிக முக்கியமான ஒரு கட்டம். இன்னும் ஒரு வாரத்தில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தல் நான் சொன்னது போன்ற மிக முக்கியமான ஒரு தேர்தல். இதில் ஒரு கூட்டணியில் நாம் உருவாக்கி இருக்கின்றோம். அதற்கு ஏன் இந்த கூட்டணி, ஏன் நம்முடைய வேட்பாளருக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என நடைபெறுகின்ற மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர், படித்தவர், பண்புள்ளவர், உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர், 20 ஆண்டு காலமாக இங்கே வருகை தந்து உங்களுடைய சுகதுக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இங்கே உங்களோடு ஒருவராக வந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு, பாசத்தோடு, உரிமையோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே சௌமியா அவர்கள் வெற்றி பெற்றால் மத்தியிலே பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவார்கள். அது உறுதி. ஏன் பொதுவானவர்கள் சௌமியா அன்புமணிக்கு வாக்களிக்க வேண்டும்? இந்த தொகுதியில் இதுவரை ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தது கிடையாது. அடுத்தது நல்ல ஒரு தகுதியான ஒரு வேட்பாளர் ஐயா அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற அனைத்து கட்சி சார்ந்த வேட்பாளர்களில் மிக தகுதியானவர், மிக நேர்மையானவர். நம்ம வேட்பாளர் சௌமியா அன்புமணி படித்தவர், MA sociology, PhD முடிச்சிருக்கிறாரு.
அமெரிக்காவில் உள்ள பாஸ்டன் நகரில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பயிற்சி பெற்றிருக்கின்றார். 20 ஆண்டு காலமாக பசுமை தாயகம் என்ற ஒரு தொண்டு நிறுவனத்தின் தலைவராக பணியாற்றி தமிழ்நாட்டில் 30 லட்சம் மரக்கன்றுகளை நட்டிருக்கின்றார். அவர் தலைமையில் 1500 ஏரி குளங்களை தூர்வாரி இருக்கின்றார். ஐநா சபையில் 5 முறை அங்கே சென்று பெண்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்திருக்கின்றார். உலகத்தில் பல நாடுகளுக்கு சென்று பல வகையான மாநாடுகளில் கலந்து கொண்டு காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் என்றெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கின்றார். ஆயிரக்கணக்கான கல்லூரிகள், பள்ளிக்கூடங்களில் தமிழ்நாட்டுக்கு சென்று இளைஞர்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்கள். மிக நேர்மையானவர், உறுதியானவர், உண்மையானவர். பெண்களுக்கு முக்கியமா எங்கேயாவது ஒரு பிரச்சனைனா அங்க போய் முதல்ல நின்று போராடி அவர்கள் உரிமைகளை மீட்டு தருபவர் நம்முடைய வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள். இது நம்முடைய வேட்பாளருடைய தகுதி. நீங்க திமுக வேட்பாளருடைய தகுதியை பத்தி நான் பேச போறது கிடையாது. அண்ணா திமுக வேட்பாளர் தகுதியை பத்தி நான் பேச போறது கிடையாது. ஏன்னா அவங்கள பத்தி உங்களுக்கு நிச்சயமா தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அமைதியா இதுதான் பிரச்சனை. அடுத்தது ரெண்டாவது காரணம் ஏன் நீங்க எல்லாம் சௌமியா அன்புமணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று, 57 ஆண்டு காலம் இரு கட்சிகள் என்றால் திமுக அண்ணா திமுக நமக்கு மாறி மாறி ஆட்சி செய்து வருகிறார்கள். 57 ஆண்டு காலம் என்றால் அரை நூற்றாண்டுக்கு மேல். நான் பிறக்கலப்போ, நீங்க பல பேர் பிறந்திருக்க மாட்டீங்க. இவ்வளோ காலமாக திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக என்று மாறி மாறி ஆட்சி செய்து தமிழ்நாட்டை நாசப்படுத்தி விட்டார்கள். அதிலும் பெண்கள் நீங்க எல்லாம் சிந்திக்க வேண்டியது முக்கியமான செய்தி, பெண்கள் சிந்திக்க வேண்டிய செய்தி என்ன? உங்க தாத்தாவை மதுவுக்கு அடிமையாக்கிட்டாங்க, உங்க அப்பாவை மதுவுக்கு அடிமையாக்கிட்டாங்க, உங்க வீட்டுக்காரரை மதுவுக்கு அடிமையாக்கிட்டாங்க, உங்க பிள்ளைய மதுவுக்கு அடிமையாக்கிட்டாங்க, உங்க பேரனை மதுவுக்கு அடிமையாக்கிட்டாங்க. 4-5 தலைமுறைகளா மதுவுக்கு அடிமையாக்கிய இந்த இரு கட்சிகள் இனி தேவையா தமிழ்நாட்டிற்கு? இப்போ மதுவை விட மோசமான ஒரு பொருள் இங்கே தமிழ்நாட்டில் விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
போதைப் பொருட்கள், கஞ்சா, காக்கேன், ஹெரோயின், அபின், LSD, ஆம்பிட்டமின், இது போன்ற பல வகை போதை மாத்திரைகள், மருந்துகள், எண்ணெய்கள், சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, ஸ்டாம்ப்பு, இதெல்லாம் மதுவை விட ரொம்ப மோசமானதுமா. இப்ப மது குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவன் பிள்ளையோ வேற யாரோ குடிச்சிட்டு வந்தாங்கன்னா நாத்தடிக்கும், உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஆனால் இந்த போதைப் பொருட்கள் இருக்கிறல்ல, இந்த மாத்திரை, இந்த ஊசி, இந்த பவுடர்லாம், அது உங்களுக்கு தெரியறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடும். உங்க பிள்ளை இதை பயன்படுத்துறான்னு தெரியறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடும். ஏன்னா அவன் சாதாரணமாக தான் வந்துட்டு போயிட்டு இருப்பான். ஆனால் ஒரு வருடத்துக்கு பிறகுதான் அவன் அப்படியே சப்பி போய் ஒட்டி போய் சாப்பிடாம எதுவும் பார்க்காம எதுவும் கண்டுக்காம அப்படியே வந்துட்டு போயிட்டு இருப்பான். அப்புறம் அதுக்கப்புறம் அவனை மீட்டெடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இது தமிழ்நாட்டில் 3 வருஷமா திமுக ஆட்சியில தெரு தெருவா, வீதி வீதியா, கல்லூரி கல்லூரியா, பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா வித்துட்டு இருக்கிறாங்க. ஸ்டாலினுக்கும் அது ஒண்ணுமே அது கவலையே கிடையாது. அமைச்சர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவங்களுக்கு கமிஷன் வருது. அதனால இதை நீங்கள் சிந்திக்கணும். குறிப்பாக பெண்கள் சிந்திங்க. இவ்வளோ காலமா 4 தலைமுறைகளை மதுவுக்கு அடிமையாக்கி இப்ப அடுத்த தலைமுறை இந்த போதை பொருள் அடிமையாக்குனாங்கன்னா இன்னும் 5-10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டிலே மனித வளமே இருக்காது. மனித வளம் என்னன்னு தெரியுமாம்மா? வேலை செய்யறதுக்கு எதுவுமே எந்த வேலையும் யாரும் செய்ய மாட்டாங்க. ஐடி வேலை மட்டும் கிடையாது, கம்ப்யூட்டர் வேலை மட்டும் கிடையாது, விவசாய வேலையில யாரும் இருக்க மாட்டாங்க. பஞ்சாப்ல இந்த சூழல் இருக்கு. பஞ்சாப்ல பாகிஸ்தான்ல இருந்து அங்க போதைப் பொருள் வந்து வந்து அங்க பஞ்சாப்ல இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் ஒண்ணுமில்லாம அப்படி ரொம்ப மோசமா ஆயிட்டாங்க. அந்த நிலை தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது. அதற்காகத்தான் நான் சொல்றேன், இந்த தேர்தலில் நம்ம சௌமியா அன்புமணி வெற்றி பெறணும், தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறணும். இந்த தேர்தல் வாய்ப்பா நீங்கள் பயன்படுத்திக்கிறோம். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. அது என்ன வாய்ப்பு? இந்த இரு கட்சிகளும் ஒதுக்குகின்ற வாய்ப்பு, இது கட்சிகளை வீட்டுக்கு அனுப்புகின்ற வாய்ப்பு. இந்த தேர்தலில் நாம் வெற்றி உறுதி. இந்த தேர்தலில் வெற்றி பெற்று 2026 திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சியை நாம் எல்லாம் உருவாக்குவோம். அதற்கு இந்த தேர்தலிலே முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்றாக வேண்டும். நீங்கள் எல்லோரும் சௌமியா அன்புமணிக்கு வாக்களிக்க வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தேர்தல் கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், உழவர் பேரியக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய திரு வேலுச்சாமி அவர்களும், நம்முடைய மாவட்ட செயலர் அரசாங்கம் அவர்களும், நம்முடைய பிஜேபி அணியை சார்ந்த புஷ்பராஜ் அவர்கள், மணிகண்டன் அவர்கள், நவீன்குமார் அவர்கள், திலகராஜ் அவர்கள், கிருஷ்ணன் அவர்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள், டிடிவி அணியின் தங்கமணி அவர்கள், டிபி பெரியசாமி அவர்கள், வெங்கடேசன் அவர்கள், ராஜி அவர்கள், அங்கப்பன் அவர்கள், வடிவேல் அவர்கள், வேல் அவர்கள், ஓபிஎஸ் அணியின் ஆண்டோ அவர்கள், சாத் சங்கர் அவர்கள், மற்றும் pattali makkal katchiயின் ஓகே சிவகுமார் அவர்கள், ராம அறிவழகன் அவர்கள், ஆர் கார்த்திக் அவர்கள், வெங்கட்ராமன் அவர்கள், தம்பிதுரை அவர்கள், கோம்பை பிரபாகரன் அவர்கள், சிக்கம்பட்டி முருகன், Ponniyappan, Kesavan, Palani, Venkatesh, Rajendran, Kirubakaran, Murugesan, okay Murugesan, Durairaj, Subramani, TM Palanisamy, Kuppan, Chitra Subramani, Thirumal Ashwin, Nehru, Palthurai, Rajesh, Chandrasekar, Mani, Rajadurai, okay Saravanan, Vijayanagar Karthik, Vinod, Indrani, Sridharan, Ravi, Manimekalai, Manjula, Saminathan, Ponnurangam, Palani tailor, Durai, Manalur Palanisamy, Palani, Ariappan, Venkatachalam, Chinnarasu, Sekar அவர்கள் உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி, ஏப்ரல் 19னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு புதன்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை தேர்தல். வெள்ளிக்கிழமை காலையில், அடுத்த வெள்ளிக்கிழமை காலை நேரடியாக காலையிலே பூத்துக்கு போயிடுங்க. அங்கே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், EVM இருக்கும். அந்த EVMல 6வது வரிசையில sowmiya anbumani மாம்பழம் சின்னம் இருக்கும். எந்த வரிசையில? ஆறாவது 6, ஆறாவது வரிசையில sowmiya anbumani மாம்பழம் சின்னம் இருக்கும். அந்த மாம்பழம் சின்னத்தை பார்த்து நீங்க உங்களுடைய ஓட்டு போடணும். அதுல பார்த்து பட்டன், அந்த மாம்பழத்தை பார்த்து பட்டன் அமுக்கணும். நீங்க அதை செய்து இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி முனைவர் sowmiya anbumani அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்து நீங்கள் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம். நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் நன்றி.
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்.